ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப்ல மானிட்டேஷன் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. அதை பற்றி தான் வீடியோ. என்னென்னா நமக்கு எவ்வளோ இன்கமிங் வருது,
இன்கம் வந்துருச்சு. அப்புறம் வந்து வீடியோ கடைசியில் தான் சொல்லுவோம், ஸ்கிப் பண்ண பாருங்கள்.
இப்போ என்னன்னா நம்ம யூடியூப்போட ஜேர்னியை தான் சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து நம்ம யூடியூப் வந்து எதனால் ஸ்டார்ட் பண்ணோம்னா,
எப்படி ஆரம்பித்தோம் அந்த மாதிரி தருணம்
ஆமாம், அது என்ன தரணும்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நாங்கள் கன்சீவாக இருந்தோம். கன்சீவாக இருக்கையில சரி ஓகே இது ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விளையாட்டுத்தனமாக ஆரம்பிச்சது தான் இந்த YouTube journey.
இங்கே வந்து நிற்கிது. இப்போ
அப்படியே நாளடைவில் வந்து ஒரு ஸ்டேஜாக அது ஏற மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம். அதுக்காக நாங்கள் ஓட ஆரம்பிச்சோம். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுதுன்னா, நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 3 வருஷம் ஆகுதுங்க.
எத்தனை வருஷம் ஆகுது? 3 வருஷத்துலேயும் கஷ்டம் கஷ்டம், அப்புறம் வந்து இன்பம், அப்புறம் வந்து எவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம், எவ்வளோ வீடியோ தூக்கிட்டாங்க, ஐயோ
இந்த 3 வருஷத்தில் வந்து நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம். இன்பம் எத்தனை ஒரு சில மந்த்து வீடியோ போடுவோம், ஒரு சில மந்த்து வீடியோ போட மாட்டோம். அது நிறையா ப்ராப்ளம். அது நம்ம லென்த் வீடியோலேயே ஆக்சுவலாக இருக்குது.
ப்ராப்ளம், மொபைல் இல்லாமல் இருக்கும், அப்புறம் வந்து உடம்பு முடியாமல் அந்த மாதிரிலாம் நிறையா பிரச்சனை கடந்து வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முழுக்க முழுக்க சப்போர்ட் கொடுங்க நீங்கள்.
எல்லாம் உங்களால் தான், அது நாங்கள் மறக்க மாட்டோம்.
ஆமாம்,
இன்னொன்று என்னென்னா வந்துட்டு நிறைய லைவ் இழந்திருக்கோம். நிறைய வியூவர்ஸ் போன லைவ்லாம் இழந்திருக்கோம்.
இழந்திருக்கோம்.
அப்போ இழக்கும் போது ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவோம்.
அதாவது எங்கள் கல்யாணமான ஒரு வீடியோவோ இழந்திருக்கோம். அதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் ஆன ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ வந்து செம்ம வியூஸ் போச்சு.
ஃபஸ்ட்டு வீடியோ
அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு ஒரு இதாக இருக்கும், இத்தனை வருஷம் கழித்து நம்ம வீடியோ பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நல்லா இருக்கும்ல. அந்த வீடியோலாம் டெலிட் ஆயிடுச்சு காப்பிரைட் இஷ்யூனால. சரி ஓகே, அதெல்லாம் விடுங்க.
நடக்கிறத பற்றி யோசிக்கலாம்.
ம்
இந்த 3 வருஷத்தில் இவ்வளோ மெமரிஸ் போயிருக்குங்க.
துன்பங்களை தாங்க பேச போகிறோம்.
யூடியூப் ஆரம்பித்து நமக்கு வந்த துன்பங்கள்.
எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வந்து என்ன சொல்கிறது,
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுற்றி உள்ளவங்க வந்துட்டு நீங்களாம் ஏன் வீடியோ போடுறீங்க, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் வந்து கேமரா கைமாவே அலைஞ்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா, உழைக்கிற காசே நமக்கு வந்து ஒட்ட மாட்டேங்குது, இதெல்லாம் இது உழைப்புன்னு அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது, இவ்வளோ நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோன்னு அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது.
இந்த காசு
தெரியாமல் என்னென்னமோ அவதூறு பேச்சுகள்.
ஏன் இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறோம்? நாங்கள் நார்மலாக தான் போடுவோம், இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறீங்க.
ஏன் இப்படி போடுறீங்க வீடியோ, எதுக்கு இந்த மாதிரிலாம் போடுறீங்க, எங்க நம்ம நாங்கள் லைட்டாக இப்படி தான் கை டச் ஆகும், ஏன் இப்படி டச் பண்ணுறீங்க வைக்கிறீங்க இப்படிலாம் போடுறீங்க அப்படின்னு நிறையா பேக்ரவுண்ட் இஷ்யூ, நிறையா அழுகெல்லாம் வச்சிருவாங்க எங்களை.
கை ஓ.
அவ்வளோ அழுக வைப்பாங்க. நாங்கள் அதையும் தாண்டி தான் இல்லை பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம், நம்ம டார்கெட்டை நம்ம வந்து விட்டுறக்கூடாது.
அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, அன்னைக்கே விட்டுருந்தோம்னா நேரம் வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்க மாட்டோம். என்னடா இந்த இடத்துல வந்திருக்கீங்க, இந்த இடத்துல வந்திருக்கீங்கன்னு சொல்லாதீங்க. ஓரளவு மானிட்டேஷன்லாம் ஓப்பன் ஆகி இன்கம் வந்திருக்கு.
எங்களுக்கு வந்து இது பெரிய விஷயம் தாங்க, உண்மையிலே இது பெரிய, இதுக்காக தான் எல்லாருமே ஓடுறோம் இல்லையா?
ஆமாம், ஓடுறோம்.
அதனால வந்துட்டு இன்னொன்று என்னென்னா வந்துட்டு ஃபோன் ரொம்ப ரொம்ப நல்ல வியூவர்ஸ் வாங்கி கொடுத்த ஃபோன், அது ராசியான ஃபோன்னு சொல்லுவாங்க இல்லையா, சென்டிமெண்ட் ஃபோன், அது வந்து மிஸ் ஆயிடுச்சு.
ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு.
அதில் நிறைய வீடியோ எடுத்து வச்சிருந்தோம், எடிட்டிங்லாம் போட்டு வச்சிருந்தோம், மிஸ் ஆயிடுச்சு.
பழைய ஃபோட்டோஸு, மேரேஜ் பண்ண வீடியோஸு எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க.
அது ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த சீசனில் வந்து
அதை நினச்சா கூட நான் இப்போ கூட அழுகிருவேன், அப்படி ஒரு கஷ்டமாக இருக்குது.
ஃபோன் இல்லாமல் நிறைய நாள் வீடியோ போடாமல் அதை நினச்சி குழம்பிக்கிட்டே வந்து ரொம்ப கஷ்டம் வேற பட்டிருந்தோம் அப்போது.
அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ரித்தீஷ் பைப்பில் தான். அவன் என்ன பார்த்தீங்கன்னா, வீடியோ எடுங்கன்னா ஐயோ சாமி, ஃபோனை எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி வந்து நின்றுவான். அவனோட கேரக்டரே அப்படி தான். இப்போ வந்து
அது என்ன குழந்தை வந்து நின்னா என்ன அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அது என்னன்னா, யூடியூப்காரங்க வந்துட்டு குழந்தைய காட்டக்கூடாதுன்னு ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. இன்னொன்று ஃபேமிலி, நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்ட் குழந்தையெல்லாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இஷ்யூ நமக்கு வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க மெயிலில். இன்னொன்று வந்து நம்மளுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட்.
ஏன் ரித்தீஷ்லாம் போடுறீங்க, நீங்கள் ஆடுறதை பொறுத்த இல்லாமல் இவனையும் ஆட வைக்க போகிறீங்களா அப்படின்லாம் நிறைய பேர் பேசியிருக்காங்க.
நாங்கள் எங்கடா கூப்பிட்றோம், அவனா தானே வாரான்னு சொல்லி அவ்வளோ அது ஒரு பெரிய கஷ்டம் போயிட்டு.
அவனாக தான் வந்தான். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா மூணாவது வீடு, நாலாவது வியூவர்ஸ்.
வியூவர்ஸ்
அச்சோ ரித்தீஷ் கம்முனு இரண்டா வந்து ஆரம்பிச்சிட்டேன் பார்த்தீங்களா. நாலாவது வந்து வியூவர்ஸ் ரொம்ப டவுனாக இருக்கும். அதெல்லாம் மனசு
அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுப்போம், அவ்வளோ எடிட்டிங் பண்ணுவோம், இது தம்ப்நெயில்லாம் பார்த்து பார்த்து எடிட் பண்ணுவோம். ஆனால் வந்துட்டு வியூவர்ஸ் போகாது, மனசே உடஞ்சிரும், என்னடா இது.
ரொம்ப டவுனாக இருக்கும். என்னடா அது வீடியோ எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், எடிட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், குவாலிட்டி அப்லோட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டம். அது வியூஸ் பார்க்கும்போது அந்த ஒரு தருணம் வந்து நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, அது ஒரு கஷ்டமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். ஒரு 10 20 வந்துச்சுன்னா ரொம்ப டவுன் ஆயிரும்,
இது வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு இந்த வியூவர்ஸ் பற்றிலாம் எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாது. அது அப்போ நல்லா தான் இருந்துச்சு.
அது அப்போ 30K வந்துச்சுல, ஒரு 2 வாரத்தில் 30K வந்தனால எங்களுக்கு தெரியல. இப்போ போக போக ஆஹா இப்படி ஒரு மேட்ரு இருக்கா இதில் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, பழக பழக தான் பாலும் புளிக்கும்னு. அது மணிக்கு பழக பழக தான் எங்களுக்கே வந்து புளிக்கிறது தெரிஞ்சிருச்சு.
புளிக்குது
ஆக்சுவலாக இது வந்து இவ்வளோ துன்பங்கள், இவ்வளோ துன்பங்கள்லையுமே வந்து நாங்கள் விடவே இல்லை.
இல்லவே இல்லை. அதான் இந்த லெவலுக்கு வந்து
எப்படியாவது நம்ம டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணி ஆகணுன்ட்டு ஓடுறோம் ஓடுறோம் ஓடிட்டே இருக்கோம்.
மானிட்டேஷன் வந்தோம்,
இப்போது வந்து நமக்கு முக்கால்வாசி வெற்றி இப்போ கிடைச்சிருச்சு, ஃபுல்லாகவே கிடைச்சிருச்சு.
முக்கால்வாசியா முழுசாவே வந்துருச்சு. மானிட்டேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு, இன்கம் வந்துருச்சு.
எஸ்.
இப்போ வந்து நம்ம இன்பங்க தாங்க. இன்பங்கள்லாம் என்ன சொல்கிறது, சப்ஸ்கிரைபர் தான். இவ்வளோ வந்து நம்மளை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல உள்ளங்கள் நீங்கள் தான்.
ம்.
மொதல் வந்து நான் அதை சொல்லுவேன்.
கண்டிப்பா. 2வது வந்து நமக்கு யூடியூபர் வந்து நிறையா ஒரு 2, 3 யூடியூபர் டெக்னோ டிவி அண்ணா, அந்த மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது ரொம்ப இன்பம்.
சப்போர்ட் பண்ணாங்க, மானிட்டேஷன் ஆனதுக்கு எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
ம். ம்.
மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா
நிறையா நம்மள வந்து ஆடு வீடியோ சரி, மூவிஸ் சரி, நிறையா நமக்கு வந்து வேக்கண்ட் வந்தது.
மூவிஸ் சரி எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க,
நம்மளால போக முடியாத சுச்சுவேஷன் ஒரு ஆடு மட்டும் பண்ணி கொடுத்தோம். அது வந்து செம இன்பமாக இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய இன்பம் என்னன்னா, ஆமாங்க.
மானிட்டேஷன் ஆனது தாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எவ்வளோ வருஷம், 3 வருஷம் வெயிட் பண்ணி இப்போ வந்து மானிட்டேஷன் ஓப்பன் ஆகி நம்மளுக்கு ஒரு இன்கம் வந்துருச்சா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
யா. யா. <laughs> இன்னொன்று நமக்கு சூப்பர் செட் பண்ணி நிறைய பேர் வந்து ரொம்ப அழகான உங்கள் அன்பான தருணத்தை கொடுக்குறீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய இன்பம் தான்.
பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்டெப்பில் நிற்கிதுங்க, அமௌண்ட் வர மாதிரி.
இவ்வளோ இன்பம் துன்பம் இவ்வளோ வருஷம் யூடியூப் ஆரம்பித்து எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ மானிட்டேஷன் ஓப்பன் பண்ணியாச்சு.
3 வருஷம் கழிச்சு
அது வந்து நம்ம டெக்னோ டிவி தமிழ் அந்த அண்ணா வந்து தான் முழுக்க முழுக்க நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
மானிட்டேஷன் ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து யூஎஸ்ஏலேருந்து ஏதோ கூகுள் ஆட்சென்ஸ் ஒன்று வரும், 4 நம்பர் பின் நம்பர்
இப்போ இன்கம் அது எப்படி வரப்போகுது, அது என்ன ப்ராசஸில் இருக்குன்னா நம்ம சேனலு அது சொல்கிறா விஜய்.
இஎஸ்ஏ அதை கூகுள் ஆட்சென்ஸ் வந்து ஒரு 1 மந்த் கழிச்சு இருக்கும் வந்துருமா. அந்த 4 நம்பர் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து இன்கம் வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு டெக்னோ டிவி தமிழ் ப்ரோ. அவ்வளோதாங்க. இன்கம் வந்து
இப்போ நாங்களும் அக்கௌண்ட் எல்லாமே கொடுத்துட்டோம். அது வந்து யூஸ் போயிடுச்சு.
அக்கௌண்ட்லாம் கொடுக்கல இப்போதைக்கு. மானிட்டேஷன் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அக்கௌண்ட் வந்து அடுத்து தான் ஸ்டெப்பு.
ஓ அப்படியா?
இன்னும் அக்கௌண்ட் நம்ம இன்னும் கொடுக்கல இல்லை,
நிறைய இது ஓப்பன் பண்ண அப்ளை பண்ணி மட்டும் வச்சுருக்கோம்.
வெறும் ஓப்பன் மட்டும் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். கூகுள் ஆட்சென்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் அக்கௌண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இனி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் 20 நாளுக்குள்ளே ஒரு நல்ல குட் நியூஸ் வரும்.
15 நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள்,
நான் கண்டிப்பாக அதையும் ஷேர் பண்ணுவேன். நம்ம யூடியூப்பில் ₹1 வாங்கினா கூட நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன்.
உங்களுக்கு சொல்லிடுவோம். சூப்பர் சாட்டில் வந்து எல்லாருமே பண்ணாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கும். நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
ஆமாப்பா, இனியும் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு உண்மையிலே வேணும்.
பாய்.
நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் எங்களுக்கு வந்து நிறையா என்ன சொல்கிறது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறையா வீடியோ பண்ணணும் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் வேணும்.
இப்போ வந்து இன்கம் வரல, முழுக்க முழுக்க இன்கம் வரல. நீ வந்து 1 மந்த்து இல்லை 2 மந்த்து கழித்து இன்கம் வந்துடும். அதை வந்து ஒரு வீடியோவே எடுத்து போட்டுறோம்.
அதுக்குள்ளே ஏன்டா இந்த வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆச்சா, சொல்லவே இல்லை சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க.
சொல்லவே இல்லை,
இரு ரித்திஷ், அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவே போடுறோம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
வேறு எதுவுமே இல்லை.
இன்கமிங் வந்துன்னா அடுத்த வீடியோ அதுவும் போடுவோம். அதையும் வந்து வாட்ச் பண்ணுங்க. ஓகே, பாய்.
வாட்ச் பண்ணுங்கள். பாய்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆலில் வச்சுருங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் வச்சுருங்க. உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க.
கண்டிப்பாக எனக்கு கொடுங்க.
பாய்.
பாய்.